Salem மாவட்டம் ராமகிருஷ்ணா சாலை பகுதியைச் சேர்ந்தவர் மறைந்த அதிமுக பிரமுகர் டெல்லி ஆறுமுகம். இவரது மகள் பாரதி. பிடெக் பொறியாளரான பாரதி சில வருடங்களுக்கு முன்பு வரை பெங்களூருவில் உள்ள ஐடி நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்தார். அதன் பிறகு சேலம் சங்கர் நகரில் உள்ள டியூஷன் சென்டர் ஒன்றில் டீச்சராக பணியாற்றி வந்தார். சில மாதங்களுக்கு முன்பு பல்வேறு தொழில்களுக்கான பணிவாய்ப்பு குறித்த நிகழ்ச்சி சேலத்தில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றில் நடந்துள்ளது. இதில் டியூஷன் தொடர்பான தகவல்களுக்காக பாரதியும் மருத்துவம் தொடர்பான தகவலுக்காக சீலநாயக்கன்பட்டியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிஇஓவாக உள்ள உதயச்சரண் என்பவரும் பங்கேற்றனர். அப்போது அவர்கள் இருவருக்கும் ஏற்பட்ட பழக்கம் தொடர்ந்து வந்தது. இந்த நிலையில் சம்பவத்தன்று பாரதியுடன் ஒரே அறையில் தங்கியிருந்த உதயச்சரண் அதிகாலையில் தான் வேலை செய்யும் மருத்துவமனையில் இருந்து ஆம்புலன்ஸை வரவழைத்து பாரதிக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக கூறி சீலநாயக்கன்பட்டி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். பாரதியை பரிசோதனை செய்து பார்த்த டாக்டர்கள் அவர் இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதையடுத்து மூச்சு திணறல் ஏற்பட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளதாக பாரதியின் தாய் மற்றும் உறவினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனால் மருத்துவமனைக்கு உறவினர்கள் திரண்டு வந்தனர். அப்போது அங்கு பாரதி இறந்து போன தகவல் தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த உறவினர்கள் பாரதி கொலை செய்யப்பட்டதாகவும் நகையும் திருடப்பட்டுள்ளதாகவும் கூறி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது பற்றி தகவல் அறிந்து வந்த ஹஸ்தம்பட்டி இன்ஸ்பெக்டர் காந்திமதி மற்றும் போலீசார் உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி சந்தேக மரணம் என வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இதையடுத்து பாரதியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. பிரேத பரிசோதனை அறிக்கையில் பாரதி கொலை செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து உதயச்சரணை பிடித்து போலீசார் நடத்திய விசாரணையில் திருமணத்திற்கு பின்னர் உதயச்சரண் நடத்திய காதல் கச்சேரியால் நிகழ்ந்த கொடூர சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. தனியார் மருத்துவமனையின் சிஇஓவாக உள்ள உதயச்சரணுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் இருக்கும் நிலையில் டியூஷன் டீச்சர் பாரதியுடன் நெருங்கிய பழக்கம் இருந்துள்ளது. பாரதியும் உதயச்சரணை மிகவும் நேசித்ததாக கூறப்படுகிறது. தனது காதலின் வெளிப்பாடாக உதயச்சரணுக்கு பத்து பவுனில் தங்கக்காப்பு ஒன்றை வாங்கி ஆசை ஆசையாக பாரதி பரிசளித்துள்ளார். ஆனால் அதனை உதயச்சரண் விற்பனை செய்து செலவு செய்துவிட்டதாக கூறப்படுகிறது.
இது பற்றி தெரிந்த பாரதி கோபப்பட்டு சண்டையிட்டதால் கடந்த மூன்று மாதங்களாக தினமும் இருவரும் சண்டையிட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதற்கிடையே கணவரின் தகாத உறவு விவகாரம் உதயசரணின் மனைவிக்கு தெரிய வந்தது. அவர் கணவரை கண்டித்துள்ளார். அப்போது பிரச்சனையை விரைவில் தீர்த்து விடுவேன் என கூறி மனைவியை உதயசரண் சமாதானம் செய்திருக்கிறார். மனைவிக்கு கொடுத்த வாக்குறுதியை மீறி மீண்டும் பாரதியுடன் நெருங்கி பழகிய உதயசரண் மனைவியை விவாகரத்து செய்ய இருப்பதாக கூறி பாரதியுடன் ஊர் சுற்றியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இருவரும் சம்பவத்தன்று நைட் ஷோ சினிமாவுக்கு சென்றுவிட்டு பாரதி தங்கியிருக்கும் இடத்திற்கு திரும்பியிருக்கிறார்கள். அங்கு தனிமையில் இருந்தபோது அவர்களுக்குள் திருமணம் தொடர்பான பேச்சு எழுந்துள்ளது. இதனால் மீண்டும் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறியுள்ளது. ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்ட நிலையில் உதய்சரண் பாரதியை கடுமையாக தாக்கி கீழே தள்ளிவிட்டிருக்கிறார். அப்படியிருந்தும் ஆத்திரம் அடங்காமல் பாரதியின் முகத்தில் தலையணையை கொண்டு அமுக்கியதாக கூறப்படுகிறது. இதில் பாரதியின் பின்கழுத்து எலும்பு உடைந்து அவர் பலியானது தெரிய வந்தது. இதையடுத்து கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் உதய்சரனை கைது செய்தனர். இந்த சம்பவம் நடந்த டியூஷன் சென்டர் அருகே உள்ள சிசிடிவி கேமராக்களை போலீசார் ஆய்வு செய்த போது இன்னொரு நபரும் அங்கு வந்து செல்லும் காட்சிகள் பதிவாகி இருப்பதால் இந்த கொலையில் வேறு யாருக்கும் தொடர்பு உள்ளதா என்று போலீசார் விசாரித்து வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக சேலம் செய்தியாளர் ரமேஷ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.